ஐயா நினச்சி வந்தேன், நல்லா இருக்கிறேன். ரெண்டாவது, வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி எவ்வளவோ முயற்சி பண்ண கிடைக்கல. இப்போ தானாகவே நல்லா இருக்கிறேன். அது பெரிய பாக்கியம் நினைக்க இந்த பகவத் மிஷனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த தியானமுக்கு வர்றது இது ஒரு 4வது தடவை. அதாவது எனக்கு வந்து இது ஒரு தாய் வீடு மாதிரி ஆகிப்போச்சு. நான் வாட்டுக்கு எப்போ கிளாஸ் நடக்குதோ நான் வாட்டுக்கு வந்துட்டு போகிறது வழக்கமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ரெண்டாக கூட பிரிக்கலாம். நிறைய தேடல்களில் நான் இருந்தேன். அப்போ எல்லாம் எனக்கு அந்த தேடல்கள் வந்து கிடைக்காமே இருந்துச்சு. எங்கே போய் எங்கே போய் அப்படின்னு கடைசியில் எண்டு இதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது வந்து இந்த பகவத் மிஷன் தான். அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து 2017 ஒரு கல்லடைப்புனால வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்காண்டி பெரிய முயற்சி அது இது அப்புறம் போய் அது சென்னையில் தான் போய் பண்ணணும், அதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், பெரிய டாக்டரை பார்க்கணும், அப்படியெல்லாம் முயற்சி பண்ணி அதுக்கு கொரோனா டைங்கிறனால சேர்த்து அது இது நிறையா பில்லு போட்டு ஒரு தொகையே வந்துருச்சு. அது ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா இப்போ ஒரு கரெக்டாக ஒரு வருஷம் இந்த கரெக்டாக இந்த வந்தால் கரெக்டாக நேற்றோடு முடிஞ்சிருச்சு. அது ஒரு 5 நாளைக்கு முன்னாடி கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே கல் இதே ஆப்ரேஷன் வந்து எங்கள் ஊர்லேயே பண்ணினேன். பண்ணி அதுக்கும் இதாயிருச்சு. இப்போ என்னென்னா கடைசியில் ஞானமுகம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அதே வலி. என்னடா 4 நாளைக்கு முன்னாடி வலி வந்துருச்சு, ஞானமுகம் போகணுமே அப்படின்னு நானும் யோசனை பண்ணிவிட்டு ஒன்றுமே செய்யலை. பழைய அதே ஃபைல் எடுத்துக்கிட்டு மறுபடியும் போகிறேன் அதே டாக்டர்கிட்ட. அவர் எடுத்து பார்த்தாரு, என்ன இப்படி இருக்குது, மறுபடியும் என்ன உங்களுக்கு கரெக்டாக பார்த்தா 13 mm இருக்குது, நீங்கள் வந்து நாளைக்கே அட்மிட் பண்ணுங்க, நாளைக்கே அட்மிட் ஆயிடணும். இல்லைங்க எங்களால் வர முடியாது, நான் சேலம் போகணும் அப்படின்னு. சேலம் போகணுமா? சேலம் போகணுன்னா நீங்கள் வந்து எப்போ அடைக்குதோ அப்போ உடனே வந்துடணும் அப்படிங்கிறத அவர் சொல்லினார். நானும் ஃபைலை எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நான் என்ன முன்னாடியாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்னா அதே திங்கிங்கில் இருந்துருப்பேன். நம்ம கல் வந்துருச்சு அடைச்சிரும், என்ன பண்ணுவோம்னு அப்படின்னு நினச்சிக்கிறேங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த சிம்டம்ஸ் என்னன்னே இல்லை. மாத்திரையும் கொண்டு வந்த மாத்திரையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இது போன பிறகு அது ஆப்ரேஷன் பண்ணுவோமா வேணாமாங்கிற கூட முடிவு கூட நான் வந்துட்டேன். ஏன்னா அந்த ஒரு தெளிவு இப்போ வந்து அகத்தில் நம்ம இருக்கிறனால தான் அது முக்கால்வாசி வியாதியாகவே எனக்கு தெரிஞ்ச மாதிரி உண்மையிலே அது ஃபீலிங் ஆச்சு. இப்போ அதை பற்றி எண்ணமே இல்லை, உடம்புல எந்த குறையும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் டாக்டர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து உடனே நீங்கள் வந்து இது பண்ணித்தான் ஆகணும், உங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே இருங்க அப்படின்னு தான் சொல்லி என்னை அனுப்புனார். அதில் உடனே வந்துடுங்க, நான் ஃபோன் பண்ணிடுங்க, நான் வந்து அந்த இதை பண்ணிடுறேன்னாரு. நான் அதை பற்றி நினைக்கல, அந்த இது நினப்பும் வரல, எதுவுமே இல்லை. ஆனால் வந்து எனக்கு இப்போ வந்து அதை பற்றி இப்போ நான் போனாலும் நான் பேசாமல் தான் இருக்க போகிறேன். அது என்னன்னாலும் 12 mm இருந்தாலும் 14 mm இருந்தாலும் பார்த்துக்குருவோம், அது நடக்கும்போது நடக்கட்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறேன். இதுக்கு வந்து என்ன காரணம், முழுக்க முழுக்கவே வந்து நான் அகத்தில் ஒன்றும் இல்லைன்னு நினச்சதுனால தான். இப்போ கூட அந்த ஃபைல் உள்ளுக்குள்ளே இருக்கு. நான் வரும்போதே இவங்ககிட்டலாம் சொல்லலை இது நடக்கும், நான் அப்படி ஏன்னா சொன்னால் என்ன பண்ணுறேன், நம்ம சேலத்தில் எப்படினாலும் ஒரு டாக்டரை பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவோடு தான் அந்த ஃபைல்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் என்னென்னா எனக்கு புரிதல் இருந்துச்சு. இப்போ வந்தது என்னென்னா, இந்த வட்டம் வந்தது நிறைய புரிதல் வந்ததுனால அது கல் கல்லாவே இருக்கட்டும் அப்படிங்கிற முடிவுக்கு நானாகவே வந்துட்டேன். அது என்னை தாக்கமே வராதுங்கிற முடிவு வந்துட்டேன். உண்மையிலே எனக்கு அது பெருசாகவே தெரியலை. இந்த கண்டிப்பாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு மிராக்கல் மாதிரியே இருக்குது. அது நானாக அதுவானுங்க ஐயா இந்த மிஷனாங்கிறது முடிவு பண்ணட்டும். என்னங்கய்யா? இல்லை, கல்லை நான் இல்லை, கல்லை பற்றியே நினப்பு வேணாங்கிறதே முடிவு பண்ணிட்டேன். கல்லே நினப்பு வேணாங்கிறத முடிவு பண்ணிட்டேன். ஆக்சுவலாக வந்து நடக்கும்போது அது பார்த்துக்குருவோம் அப்படின்னா இப்போ வந்து இது டெஸ்ட்டாகவே எடுக்கலாம்னு நினைக்கிறேன். வந்துச்சு, போனால் ஆப்ரேஷன், அது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு 20 நாள் போராடினேன் மொதல் ஆப்ரேஷனுக்கு. ரெண்டாவது ஆப்ரேஷனுக்கு வந்து தான் ஆச்சுன்னா அதுக்கு ரொம்ப பதட்டம், ஸ்கேன் எடுக்கிறது அங்கே போ இங்கே போன்னு அலைய விட்டாங்க. இன்றைக்கும் வந்து போய் ஸ்கேன் எடுத்தேன், எந்த ஒரு ரியாக்ஷனும் எடுக்கலை. மறுபடியும் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க, மறுபடியும் தண்ணி குடிக்க ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. அப்பையும் எனக்கு எதையுமே நான் கண்டுக்கிறல. இப்போ நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்தேன், அவங்க தான் டென்ஷனாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைலெல்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் டாக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, கல் சுற்றிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு வந்து கல் வந்து அடைக்கணும், அடைக்கிறதுனால நீங்கள் உடனே வந்துடணும், இல்லைன்னா ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவீங்க, வயிறு வீங்கிரும், அதனால் நீங்கள் வந்து எதுக்கும் நீங்கள் போகாமல் வந்து இங்கே இருங்கன்னாரு. நான் யோசித்து பார்த்தேன், இது கல் தான், வந்தால் வரட்டும், இல்லைன்னா மாத்திரையில் கரையட்டும், இல்லைன்னா பார்த்துக்குருவோம் அப்படின்னு நினச்சேன். ஒன்றுமே செய்யலை. அதுக்கு ஆக்சுவலாக வந்து என்னுடைய அதாவது அகத்தில் வந்து வேலை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறனால தான் இது நடந்துச்சுங்கிறது எனக்கு ஒரு பெரிய மிராக்கலாக இருக்குது. இதை எனக்கு என்னுடைய இந்த அறிவு தெளிவுபடுத்துகிறது இந்த மிஷனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இல்லாமல் கரெக்டாக நான் கிளம்புற டயத்தில் ஒரு இது கிளாஸுக்கு வர்றேன். வரும்போது வீட்டில் பைக்கை நிப்பாட்டிட்டு மேலே போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்கள் கிளம்பணும்னு சொல்லிட்டார். கிளம்பணும்னு சொல்லிட்டு வர்றேன். ஒரு உண்மையிலே ஒரு நல்ல பாம்பு வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு ஒரு நல்ல பாம்பு வருதுன்னு தெரியுது, ஆனால் நான் ஒன்றுமே கேர் பண்ணலை. வண்டியை நிப்பாட்டிட்டு பார்க்குறேன், அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குது, ஒரு அசைவே கொடுக்கல. நான் பாட்டுக்கு போயிட்டு ஒரு இந்த சின்ன ஒரு மட்டையை எடுத்து அடித்தேன். அடித்தே ஒரு படம் எடுத்துச்சு. அப்புறம் பார்த்துச்சு படம் எடுக்குதுன்ட்டுன்னு ஒன்றும் அப்பயும் எனக்கு வந்து ஒரு பதட்டம் இல்லை. சரின்னு வச்சுட்டு அந்த அந்த கம்பியில் உள்ள குச்சியை எடுத்து அந்த, ஏன்னா இப்போ விட்டுட்டு வரலாம் பாவம்னு மனசில் தோணுது, அது ஒரு உயிரினம்னு இருந்தாலும் நான் விட்டுட்டு வீட்டில் உள்ள ஆளை விட்டுட்டு வர முடியாதுல்ல. அதனால் பார்த்தேன், யார்கிட்டையும் சொல்லலை, கூட்டம் கூட்டினோம்னா ஓடிடும். அப்புறம் நானே நின்று நிதானமாக அது படம் எடுக்க வச்சு அடிச்சுட்டு தூக்கி போட்டுட்டு நான் வாட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு நான் வாட்டுக்கு அந்த பையன் வந்து கூப்பிட வந்தாப்புல, நான் வாட்டுக்கு ஏறி வந்துட்டேன். எனக்கு வந்து பாம்பை அடித்தோங்கிறதுனாலே பயமும் இல்லை. கல் இருக்கிறது இப்போ வந்து எனக்கு அந்த கல் ஆக்சுவலாக வந்து 14 mm இருக்குன்னாங்க. அதை பற்றி எண்ணமும் இல்லாமல் போச்சு, இப்போ போனப்போ எனக்கு இன்னும் ஒரு வேலை ஒன்று இருக்குது, அதனால் அந்த ஒரு இன்னும் ஒரு 4 நாள் சென்று பண்ணுவோன்ட்டு இப்படியே போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும். மனசில் வந்து நம்ம உறுதியாக இருக்கிறோங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமாக டெஸ்ட்டாகவே இருக்கலாம்னு நானாக நினச்சிக்கிறேன். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து மெயின் காரணம் வந்து இந்த பகவத் மிஷன் தான். ஐயா தான் பொறுப்பு. ஐயா நினச்சி வந்தேன், நல்லா இருக்கிறேன். ரெண்டாவது வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி எவ்வளவோ முயற்சி பண்ண கிடைக்கல, இப்போ தானாகவே நல்லா இருக்கிறேன். அது பெரிய பாக்கியம் நினைக்கிறேன். இந்த பகவத் மிஷனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.